வணக்கம். ஆழ்வார்க்கடியான் நம்பியை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்தோம். முதல் பகுதியில் வந்தியத்தேவன் சம்புவராயர் மாளிகைக்கு போய் அங்கே அந்த கூத்து பார்க்குறப்பையும் மறுநாள் ஆழ்வார்க்கடியான் நம்பியை பார்த்த வரைக்கும் பார்த்தோம். சரி, இவர் வந்தியத்தேவனை அனுப்பின பிறகு அங்கே உட்காந்துருக்கிறார். அந்த நேரம் அங்கேருந்து வந்த ஒருத்தன் அவர்கிட்ட இப்படி கையை இப்படி வச்சு இப்படி காட்டுறான், மீன் மாதிரி காட்டுறான். ஆழ்வார்க்கடியான் பார்த்து என்னது அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிச்சிட்றான். சரி அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா கொஞ்ச நேரம் யோசிக்கிறார். பிறகு அவன் போன பிறகு மரத்தில் உட்காந்துக்கிறார். அப்போ முதல்ல போனவன் வர்றான், ரெண்டு பேர் பேசுகிறாங்க, கிளம்புறாங்க. அவர்களுக்கு தெரியாமல் பின்னாடி போகிறார். போகிறப்ப அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளிப்படை ஒன்றில், அந்த பள்ளிப்படையில் தான் பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள் ஒன்று சேர்ந்து இரவில் சதி திட்டம் போடுறாங்க. அதை ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு. அதோடு மட்டும் இல்லை, இந்த வைஷ்ணவ நம்பியை நம்ம எப்படியாவது கொண்டு விடணும் அப்படின்னு அவங்க வேறு முடிவு பண்ணுறாங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போகிறார். அடுத்தது என்ன, இந்த கதையை நான் தொடர்ந்து சொல்லணும்னு சொல்லலை. ஆழ்வார்க்கடியான் நம்பியினுடைய பகுதிகள் வர வர எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்தியத்தேவனுக்கு குடந்தை ஜோதிடரை பற்றிய ஒரு அறிமுகத்தை தர்றவரே யாருன்னு கேட்டால் ஆழ்வார்க்கடியான் தான். அதே மாதிரியே குடந்தை ஜோதிடரை பார்க்குறவரை அங்கே தான் அவர்கள் வந்து கதாநாயகன் கதாநாயகி சந்திப்பு நடக்குது. அப்படி சந்திப்பு நடக்கிறப்ப அவர்கள் வந்து எப்படி பேசிக்கிறாங்க, பிறகு அவர்கள் எப்படி சந்திக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். அப்படி சந்திக்க வைக்கிறப்ப வந்தியத்தேவனை கூட்டிகிட்டு போய் நீ யாரை பார்க்கணும்னு நினச்சி அவங்க காத்திருக்காங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. அப்போ தான் வந்தியத்தேவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அரசவைக்கு போகிறதுக்கான அந்த வழியையும் சொல்லி கொடுக்குறாரு. சரி, இங்கே ஆழ்வார்க்கடியான் மீது நம்பிக்கை வந்தியத்தேவனுக்கு மட்டுமல்ல நமக்கே ஏற்படுது. பிறகு குந்தவை ஒரு ஓலையை கொடுத்து அருள்மொழிவர்மனை பார்த்து சொல்கிறாங்க. இவர் ஏற்கனவே ஆதித்தகரியாலிருந்து ஓலையோடு வந்தவர் தான். இந்த ரெண்டு ஓலையும் வச்சுக்கிட்டு இலங்கைக்கு பயணப்படுறார். இலங்கைக்கு பயணப்பட்டால் ரெண்டாம் பாகம் தொடங்குது. பூங்கொல்லி படகோட்டுறா. இலங்கையில் போய் எப்படி சந்திக்க போகிறோம்னு யோசித்த போது அங்கேயும் ஆழ்வார்க்கடியானை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு வருது. ஆழ்வார்க்கடியான் எப்படி வந்தார், ஆழ்வார்க்கடியான் யார், அதுக்கான அந்த விஷயமே சொல்கிற போது அனிருத்த பிரம்மராயருடைய பணியாளர் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு தெரியுது. அனிருத்த பிரம்மராயர் யார்? சோழ நாட்டுடைய தூண், சோழ நாட்டுடைய சகல அதிகாரம் கொண்டவர். நம்ம படத்தில் வந்து அவரை பற்றி அதிகமாக காட்டல. அந்த அனிருத்த பிரம்மராயருடைய பணியாளர் தான் இவராக இருக்கார். இவர் இலங்கைக்கு போகிறாரு. ஆழ்வார்க்கடியானும் வந்தியத்தேவனும் பயணப்படுறது காட்சி அருமையாக இருக்கும். திடீர்னு ஒரு ஒத்த யானை வந்துடும். உடனே தம்பி தம்பி நம்ம உடனே தப்பிச்சு போகணும். என்னது யானை கூடத்தை பார்த்தே பயப்படல, ஒத்த யானையை பற்றி பயப்படுறீங்க, ஒற்றை யானை எப்போவும் ஆபத்து சொல்லிட்டு வரப்பே இவர் விரட்டுது. ஆழ்வார்க்கடியான் ஓடுறாப்புல. திடீர்னு அந்த பெரும் மலையிலிருந்து விழுந்துறாரு.
யானை பின்னாடியே போய் விழுந்துருது. ஒரு நிமிஷம் வந்தியத்தேவன் அப்படியே வருந்தி, ஐயோ நல்ல நண்பர் இழந்துட்டோமே அப்படின்ட்டு போய் எட்டி பார்த்த உடனே, என்ன தம்பி பார்த்துக்கிட்டு இருக்க, கை கொடுத்து தூக்கு அப்படின்னு உடனே வந்தியத்தேவன் டக்குன்னு, போய் நம்பி நீர் என்ன கஜேந்திரனுக்கு மோட்சத்தை கொடுத்து விட்டு தப்பித்து விட்டீரா அப்படின்னு சொல்லி பேசி அவர் கை கொடுத்து தூக்கிட்டு போகல. அப்படி போகிறப்ப ஒரு பெரிய இது போகும், அதில் யானையில் உட்காந்து ஒருத்தர் போவார். உடனே வந்தியத்தேவனை பார்த்து, தம்பி பார்த்தாயா அப்படின்னு. ஆமாம், யானை பெருசாக இருக்குது. யானையவா சொன்னேன், நீ யாரை பார்க்க வந்தியோ அவர் அங்கே இருக்கார். அருள்மொழிவர்மன் அறிமுகம் அதுதான். இப்போ அருள்மொழிவர்மனை சந்திக்கிறப்ப அனிருத்த பிரம்மராயர் வரவேண்டான்னு சொல்கிறாரு ஆழ்வார்க்கடியான் சொல்லப்பில், வரணும்னு சொல்கிறாங்க வானதி அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்லுவாப்புல. வரணுமா வர வேண்டாமா இந்த முடிவெடுக்கிற அந்த காட்சி இருக்கும். இதுக்கிடையில் இவர்கள் 3 பேரும் பயணப்படுவாங்க. ஆழ்வார்க்கடியான், வந்தியத்தேவன், அருள்மொழிவர்மன். நடுவில் நடுவில் பல ஆபத்துகள் வரும், அதெல்லாம் தாண்டி போவாங்க. இதுக்கு பிறகு எங்கெல்லாம் ஆபத்து காலம் வருதோ அங்கெல்லாம் வந்தியத்தேவனை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆழ்வார்க்கடியானுக்கு இருக்கும். ஒரு காட்சி சொல்கிறேன் பாருங்க. திரும்பவும் பாண்டி நாட்டு ஆபத்து உதவிகள்கிட்ட மாட்டிக்கிடுவாப்புல வந்தியத்தேவன். அப்படி மாட்டின உடனே கட்டி போட்டு இவனை கொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு நந்தினி சொல்லிட்டு போயிடுவாங்க. என்ன செய்யறதுன்னு படுத்திருக்கப்ப அந்த காட்டுக்குள்ளே அந்த ஒரு மண்டபத்தில் அப்போ ஒரு சாமியார் வந்து ஒத்து பார்ப்பார். பார்த்த உடனே, நீ ஒற்றன் தானே, உண்மையை சொல்லு அப்படி பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த தாடியை மெதுவாக கயிறை கழட்டிட்டு தாடியை பிடிச்சிருந்தா ஆழ்வார்க்கடியான் அவர் தான் காப்பாற்றி அனுப்பி விடுவார். அதே போல் ஒரு இடத்துல வந்தியத்தேவனை நீ தான் ஒற்றன் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் குற்றம் சாட்டினப்ப அதை மீட்டெடுத்து, நிமித்தக்காரன் யார், நீ தானே அப்படின்னு வந்தியத்தேவனை அந்த கூட்டத்திலேருந்து தப்பிச்சு கூட்டிகிட்டு போய் காப்பாற்றி விடுற செயலும் செய்வார். அதோடு மட்டும் இல்லை, மதுராந்தக தேவராகிய செம்பியன் மாதேவியினுடைய மகன் அவரையும் போய் பார்ப்பார். செம்பியன் மாதேவி கூப்பிட்டு கேட்பாங்க என்னென்ன செய்திகள் நடக்குதுன்னு, அதுக்கும் பதில் சொல்வார். அதே போல் 4ஆம் பாகத்தில் வரக்கூடிய பகுதியில் மந்தாகினியை கடத்தி கொண்டு வர்றப்ப அந்த மந்தாகினி பல்லக்கிலிருந்து மாறி பூங்குழலி ஏறுறப்ப அதை மாத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளாக ஆழ்வார்க்கடியான் நம்பியை காட்டுவாங்க. அந்த பெண்மணி அரண்மனைக்கு வந்த உடனே அந்த பெண்ணை பார்த்து அமைச்சர் ஆச்சரியப்படுவார். இது என்ன இளம் பெண்ணாக இருக்காங்க? ஆமாம் அப்படிம்பாரு நம்பி. இது எப்படி வந்தாங்க? உங்களை பார்த்தா ஊமை மாதிரி தெரியலையே. ஆமாம். அப்போ நம்பி உனக்கெல்லாம் தெரியுமா, நடந்ததை நான் சொல்கிறேன் அப்படிம்பார். இப்போ பாருங்கள், அரிய அரிய செய்திகள் எல்லாமே இவர் மூலமே வெளிப்படும். எல்லாவற்றுக்கும் மேலே ஆதித்த கரிகாலனை கொல்றதுக்கான ஒரு இது போகுதுங்கிறப்ப அதை தடுக்கிறதுக்காக வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியான் நம்பியும் போவாங்க. போகிற வழியில் ஒரு இடத்துல ஒரு ஐயனார் இதில் ஒருத்தன் வந்து ஒரு இதை திருப்பான், ஒரு சுரங்கம் மாதிரி வரும், அதுக்குள்ளே அவன் போவான். இதுக்குள்ளே நான் போட்டுமா அப்படின்னு கேட்பல வந்தியத்தேவன். வேண்டாம் தம்பி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். சரி நான் உள்ளே போகிறேன்.
ஏதாவது ஆபத்துனா நான் வெளியே வருவேன், நீ கவனமாக இருக்கணும், என்னை காப்பாற்றுங்க. சரிம்பார் இவர். அது வெளியே உள்ளே போய் கோட்டைக்குள்ளே போய் நிறைய சாகசம்லாம் பண்ணிவிட்டு மேலே கூடி ஓடி வந்து வந்தியத்தேவன் கீழே குதிக்க போகிறப்ப கீழே அந்த மரத்தில் இருந்து தொங்கிட்டு இருப்பாப்புல இல்லை தேவராளனுங்கிறவன் கையில் ஈட்டியோடையும் நாயோடையும் நிற்பான். தம்பி தவர், என் ஈட்டியில் சாவ இல்லாட்டி என் நாயிட்ட சாவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கப்பவே திடீர்னு அவன் மண்டையில் ஒரு அடி விழுகும். அவன் நாய் மூஞ்சியில் ஒரு துண்டு விழுகும். நாய்க்கு கண்ணு தெரியாமல் குறைக்கும். அவன் மயக்கம் போட்டு விழுவான். யாருன்னு பார்த்தா நம்ம ஆழ்வார்க்கடியான். வந்தியத்தேவனையும் காப்பாற்றி அப்போ ஒரு வார்த்தை கேட்பாப்புல, தம்பி அவன் கேட்டானே என்னை காட்டி கொடுன்னு சொல்லி நீ ஏன் பேசாமல் இருந்த, காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன, என் மேலே அவ்வளோ அன்பான்னு கேட்பாப்புல. அன்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நீர் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்தாலும் இருப்பீர்னு நான் நினச்சேன், அதனால் சொல்லலை. ஆமாம் ஆமாம் நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன், நீ என்ன சொல்கிறேன்னு பார்க்கலான்னு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போகிறப்ப ஒரு யோசனை, பேசாமல் நம்ம இந்த கோட்டை சவரை தாண்டி குதிரைகளை கொண்டு வருவோமா அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்ட உடனே, தம்பி உனக்கும் எனக்கும் ஏறி குதிக்க தெரியும், குதிரைக்கு ஏறி குதிக்க தெரியாதே அப்படிம்பாப்புல. ஆமாம் ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ பாருங்கள், வந்தியத்தேவனுடைய வீரமும் வேகமும் ஆழ்வார்க்கடியானுடைய நிதானமும் நகைச்சுவையும் நம்மளை வியக்க வைக்கும். அதே போல் அந்த கடைசி பாகத்தில் இவங்க தப்பிச்சு போகிற போது அந்த கருத்திருமன்னு ஒரு பைத்தியக்காரன் தப்பிச்சு ஓடுவான். அவனை பிடிச்சி நிப்பாட்டி கழுத்தை பிடிச்சிட்டு சொல்லு, நந்தினியினுடைய அப்பா யார்? அப்போ அவன் சொல்லுவான். அவன் சொன்ன வார்த்தை என்ன சொன்னாங்கிற விஷயத்தை நமக்கு கடைசியில் தான் கல்கி சொல்லுவார். அதுவே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் அந்த மந்தாகினியினுடைய பற்றிய செய்திகள், நந்தினியை பற்றிய செய்திகள், இதில் எல்லாத்துலேயும் நமக்கு ஒரே ஒரு கேள்வி தான், ஏன் இந்த ஓலையை பெண்ணிட்ட கொடுக்க சொன்னார்? நந்தினி யார்? ஆழ்வார்க்கடியானுங்க அவங்களுக்கு என்ன தொடர்பு? அதை பின்னாடி சொல்லுவாருங்க. எப்போ அப்படின்னு கேட்டால் அஞ்சாம் பாகத்தினுடைய பகுதியில் வந்தியத்தேவன்ட்டு சொல்கிறப்ப, நந்தினி எங்கள் வீட்டில் வளர்ந்த பிள்ளை தான், என் தங்கச்சி தான், அதாவது அது நாங்கள் கண்டெடுத்து வளர்த்தோம், எப்படி ஆண்டாளை கண்டெடுத்தாங்களோ அது மாதிரி வளர்த்தோம், ஆண்டாள் மாதிரி வளர்க்கணும்னு நினச்சேன், ஆனால் அது மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் சொல்லுவார். சொல்லி முடிச்சுட்டு பிறகு அவங்க பார்க்க போவாங்க. இதில் ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, எல்லாரையும் சந்திப்பார். சுந்தர சோழரும் சந்திப்பார், பழுவேற்றாயர்களை சந்திப்பார், ஆதித்த கரிகாலனை சந்திப்பார், பார்த்திபேந்திர பல்லவனை சந்திப்பார், எல்லாரையும் சந்திப்பார். நந்தினியை சந்திக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். நந்தினியை கடைசியில் சந்திக்கிறாங்க. அதாவது ஆதித்த கரிகாலனை கொன்னுட்டு எல்லாரும் ஓடுறப்ப ஆழ்வார்க்கடியான் அவங்கள நிப்பாட்டி நந்தினிகிட்ட பார்த்து, நந்தினி நீனு இந்த பழியை ஏற்றுக்கிற போறியா, வாம்மா திரும்ப போவோம் அப்படின்னு கூப்பிடுவார். இல்லை நான் வரல, நீ எங்கள் அம்மாட்ட கூட்டிகிட்டு போகிறேன்னு ஒரு இது சொல்லியிருந்த, எங்கள் அம்மாட்ட கூட்டிகிட்டு போறியான்னு. அப்போ ஆழ்வார்க்கடியான் அருமையான ஒரு விஷயம் சொல்லாப்புல, கூட்டிகிட்டு போக முடியாதுமா. இல்லையே நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படிமா பக்கத்தில் இருக்க ரவிதாசன். ஆமாம் கூட்டிகிட்டு போவான், மேலே ஒத்து கூட்டிகிட்டு போவான். ஏன் தெரியுமா, உங்கள் அம்மாவை கொண்டவன் தான் அந்த பக்கத்தில் நிற்கக்கூடியவன், அவன் கையில் இருக்க ஈட்டியில் தான் கொண்டாங்க. சொன்ன உடனே நந்தினி அலறி சிரிச்சு அழுவா. அப்போ பூங்குழலி சொல்லுவான், எப்படி நான் எங்கள் அத்தையை கொண்டவங்களை தான் பழி வாங்க வந்தேன். அடி போடி பைத்தியக்காரி, பழி வாங்குவதற்கு வந்தாயா, நான் ஒருத்தி பழி வாங்கினது பத்தாதா என்று அவள் அழுகிற காட்சியை பார்க்குறப்ப ஆழ்வார்க்கடியானும் கலங்கி நிற்கிறத பார்ப்போம். பின்னாடி எல்லாவற்றையும் முடிச்சுட்டு அந்த மதுராந்தகர் தப்பிச்சு போன செய்தியும் வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் போய் பார்த்துட்டு வர்றதும், அதுக்குள்ளே மணிமேகலைக்கு உடல் நலம் இல்லை போய் பார்க்க போங்கன்னு சொன்னோடனே வந்தியத்தேவன் கிளம்புறதுமாக கதை நமக்கு முடியும். இப்போ இந்த கதையை தொடர வேண்டுமென்றால் மீண்டும் தொடராம்னு சொல்லிட்டு கல்கி சில விஷயங்களை கொடுப்பார். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த பாண்டி நாட்டு மணிமகுடமும் வீரவாளும் இருக்குது, அதை எடுக்கிறதா இருந்தால் திரும்பவும் கூட வந்தியத்தேவனையும் ஆழ்வார்க்கடியான் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லுவார். இத்தனை நம்பிக்கை நமக்கு ஏற்படுதுன்னு சொன்னால் ஆழ்வார்க்கடியானுடைய அந்த பாத்திரம் கதையினுடைய போக்கிற்கு மட்டுமில்லாமல் நகைச்சுவைக்காக, அரிய செய்திக்காக, நிதானத்திற்காக, வைணவ பாசுரங்களுக்காக, திருமாலுடைய பெருமைக்காக என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நான் பல செய்திகளை விட்டிருந்தாலும் கூட நீங்கள் மறக்காமல் ponniyinselvan படிக்கிற போது ஆழ்வார்க்கடியானை நினைத்து பாருங்கள். நம் மனதுக்குள் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். பொன்னியின் செல்வனில் மறக்க முடியாத பாத்திரம் ஆழ்வார்க்கடியான் நம்பி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.